அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம புதுசாக வந்திருக்கக்கூடிய மணி புக் இந்த கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இலவசமாக நீங்கள் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அதுவும் இல்லாமல் பேக்கேஜஸ் வந்து 5 விதமான பேக்கேஜ் வந்து இருக்குது. அந்த பேக்கேஜ் எடுக்கிறது மூலியமாக எவ்வளோ எவ்வளோ இன்கம் கிடைக்கும்னு சொல்லி இந்த வீடியோவை பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன், அதை படி பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ஈஸி தாங்க. நான் லிங்க் கொடுத்துருப்பேன் நம்ம சேனலில். ஃபஸ்ட்டு நான் கொடுத்துட்டேன் பாருங்கள், வெற்றிப்பாதை என்ற சேனலில் நான் கொடுத்துட்டேன். நீங்கள் எங்களோட வெற்றிப்பாதை சேனலில் ஜாயின் பண்ணல அப்படின்னா உடனடியாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ இதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஈவினிங் ஒரு 4:30 மணியாக போட்டேன் இது, ஓகேவா? 4:30 மணிக்காக போட்டேன். இதை ரொம்ப நாள் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் ஆனால் வந்து இப்போது நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறைய பேர் ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அஃபிஷியல் டெலிகிராம் சேனல் இருக்குது, அதுலேயும் நல்லா ப்ரூஃப்லாம் போட்டுருக்காங்க. அதெல்லாம் பார்த்து வெரிஃபை பண்ணி தான் எடுத்தேன். இது வந்து ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிங்க, சென்னை கம்பெனி தான், ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி. அதனால தான் வந்து எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து ஒரு ஒன் வீக்காக நான் வந்து ஒன் வீக் முன்னாடியே ஜாயின் பண்ணது. ஸோ ஒன் வீக்காக என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் மக்களுக்கு சொல்கிறேன் நான். ஸோ இதில் வந்து பாருங்கள், இதிலே போட்டிருப்பேன். நம்ம அதாவது 4:30 மணிக்கு லிங்க் போட்டேன். இதை பற்றி அந்த டீட்டெயில் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? ஸோ இந்த லிங்க் நான் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுத்துருப்பேன். இந்த இதுலேயும் இருக்கும், என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருப்பேன். கிளிக் பண்ணுங்கள், ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகுங்க, சரிங்களா? ஸோ உங்களோட சரியான மொபைல் நம்பரை போட்டுக்கோங்க. ஸோ மொபைல் நம்பர்னால் இப்போ என்னோட மொபைல் 8668103686 இந்த மாதிரி வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட மொபைல் நம்பர் ஏதோ கரெக்டாக போட்டுக்கோங்க. சென்டுன்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள். ஓடிபி வரும். உங்கள் மொபைல் நம்பருக்கு என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கரெக்டாக நீங்கள் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிட்டு வெரிஃபைன்னு சொல்லி கொடுக்கணும். ஸோ வெரிஃபைன்னு சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா வெரிஃபை ஆகிடும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணுங்கள். உங்களோட ஃபுல் நேம் போடுங்க, ரியல் நேம் என்னவோ அதை போட்டுக்கோங்க. பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு நீங்கள் செட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அதெல்லாம் நீங்கள் போடுறது தான், சரிங்களா? அடுத்து உங்களோட இமெயில் ஐடி போட்டுக்கோங்க, உங்களோட ஏஜ் போட்டுக்கோங்க, உங்களோட சிட்டி போட்டுக்கோங்க. சிட்டி செலக்ட் ஸ்டேட்டுன்னு சொல்லி கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெஃபர் கோட் அப்படியே இருக்கும், அதை அப்படியே விட்டுருங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணிடுங்க, அவ்வளோதான், வெரி சிம்பிள். ஸோ நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டியது மொபைல் நம்பர் கரெக்டாக போடணும், சென்டுன்னு கொடுக்கணும், ஓடிபி வரும், ஓடிபி போடணும், வெரிஃபைன்னு கொடுங்க. அதுக்கப்புறம் இதெல்லாமே வந்து நார்மலாக எல்லா கான்செப்ட் மாதிரியும் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க எல்லாமே ஃபில் பண்ணிட்டு. ஏன்னா பாஸ்வேர்டு போடுறீங்க, மறந்து போயிடுறீங்க. சில பாஸ்வேர்டெலாம் வந்து உங்களுக்கு வந்து பக்கத்தில் லெட்டர் டச் ஆகிடும், மறந்து போயிடுறீங்க. அதனால் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சது பெஸ்ட்டு, ஓகேவா? எல்லாமே பண்ணிவிட்டு லாகின் சொல்லி கொடுத்துக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும், லாகின் பேஜ் வரும். லாகினில் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். உங்களோட மொபைல் நம்பரு பாஸ்வேர்டு வந்து கேட்கும், அதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க, லாகின் கொடுத்துக்கோங்க, சரியா? மொபைல் நம்பர் போட்டு பாஸ்வேர்டு போட்டு லாகின் ஆகிடுங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து லாகின் ஆகிடும்.
ஸோ இந்த மாதிரி வந்து லாகின் ஆகிடும். உங்களுக்கு லாகின் ஆன உடனே நீங்கள் போய் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ ஆப்ஷன் இருக்கு பாருங்க, இதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா? ஸோ இதில் வந்து பிளான்னு சொல்லியிருக்கும். ஸோ பிளான்னு சொல்லியிருக்கா, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இதில் பிளான்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃப்ரீ புக்குனா நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி இதை பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா டெய்லி 2 ருபீஸ் கிடைக்கும். ஒரு இன்வைட் கொடுத்தீங்க, அதாவது டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்க அப்படின்னா 5 ரூபா கிடைக்கும். இது வந்து வேலிடிட்டி அன்லிமிட்டட் டேஸ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து அடுத்த பிளான் பார்த்தீங்கன்னா 360 ரூபா பிளான். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா 8 ரூபா டெய்லி கிடைக்கும். இன்வைட் போனஸ் வந்து 36 ரூபா. ஓகேவா? அதாவது இந்த பிளானில் யாராவது ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா 36 ரூபா ஒன் டைம் மட்டும் தான் கிடைக்கிது. இன்வைட் போனஸ்லாம் ஒன் டைம் தான் கிடைக்கும். ஸோ டெய்லி இன்கம் மட்டும் நீங்கள் டெய்லி ஏர்ன் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன் எல்லாமே, சரிங்களா? டெய்லி நீங்கள் அந்த ஒரு பட்டன் மட்டும் கிளிக் பண்ண போகிறீங்க, ஒரு செகண்ட் வேலை தான் இதில். ஸோ அடுத்த பிளான் வந்து சில்வர் புக்கு 880 ரூபா பேக்கேஜ். இதில் வந்து 22 ருபீஸ் வந்து டெய்லி இன்கம் கிடைக்கும். இன்வைட் வந்து அதாவது நீங்கள் இதே பிளானில் ஒரு ரெஃபர் கொடுத்தீங்க அப்படின்னா 100 ரூபா ஒன் டைம் ரெஃபர் கமிஷனாக கிடைக்கும். அன்லிமிட்டட் டேஸ் கிடைக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து கோல்டன் இ புக்கு. இதில் வந்து 2275 ரூபா கட்டணும் அப்படின்னா நமக்கு டெய்லி 65 ரூபா கிடைக்கும். இன்வைட் போனஸ் வந்து 300 ரூபா கிடைக்கும் ஒன் டைம் மட்டும். ஓகேவா? அன்லிமிட்டட் டேஸ். ஓகேவா? பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டைமண்ட் பேக்கேஜ், டைமண்ட் புக்கு 4900 ரூபா கட்டணும்னா அப்படின்னா டெய்லி 200 ரூபா கிடைக்கும். டெய்லி 200 ருபீஸ் கிடைக்கும். So validity unlimited days. Invite bonus one time மட்டும் 750 ரூபா கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதேமாதிரி அடுத்து பிளாட்டினம், இதான் லாஸ்ட் பேக்கேஜ், 10,000 ரூபா. ஓகேங்களா? அதாவது 9999 ரூபா. டெய்லி இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா. ஸோ இன்வைட் போனஸ் இதே பிளானில் ஒரு இன்வைட் கொடுத்தீங்க அப்படின்னா 1650 ரூபா கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதை வந்து இந்த மாதிரி பேக்கேஜ்லாம் இருக்குங்க. ஸோ இது எப்படி பை பண்ணுறது அப்படின்னா எல்லா பிளானுக்கும் ஒரே மாதிரி தான். எப்படின்னா இங்கே பாருங்கள், மற்ற பிளான்லாம் இது பர்ச்சேஸ் கொடுக்கணும், இந்த பர்ச்சேஸை கிளிக் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ ஃப்ரீ பிளானில் வந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் கிளிக் பண்ணினா ஈஸியாக கிளிக் ஆகிடும். அதை அதுவும் எப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பிளானில் நீங்கள் பர்ச்சேஸ் கொடுத்தீங்க அப்படின்னா இன்சஃபிஷியன்ஸ் சொல்லி அப்படின்னு காமிக்கும், பேலன்ஸ் சொல்லி காமிக்கும். பேலன்ஸை லோட் பண்ணணும், லோட் பண்ணி தான் நம்ம பண்ணணும். சரிங்களா? இப்போ வந்து ஃப்ரீ பிளானை பண்ணுங்கள் எல்லாமே. ஓகேங்களா? ஸோ ஃப்ரீ பிளான் எப்படி பண்ணுறது அப்படின்னா இங்கே பாருங்கள், பர்ச்சேஸ்ன்னு சொல்லியிருக்கா, இங்கே ஃப்ரீ புக்குன்னு காட்டுதா, பர்ச்சேஸ் சொல்லியிருக்கு பாருங்கள். இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் வரும். அதை வந்து அந்த இதை ஆல்ரெடி பர்ச்சேஸ் சொல்லி வந்துருச்சு. உள்ள போயிட்டு பர்ச்சேஸ்ன்னு சொல்லி கிளிக் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகேவா? கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பர்ச்சேஸ் சொல்லி வந்துடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே மறுபடியும் அந்த ஆப்ஷன்லாம் போங்க. My plan சொல்லி கிளிக் பண்ணுங்கள். My plan click பண்ணிட்டீங்க அப்படின்னா கெட் இன்கம் இருக்கும். அந்த கெட் இன்கம் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆகஸ்ட் 15, இன்றைக்கி வந்து பேங்கிங் ஹாலிடேஸில் நமக்கு வந்து அது லீவ் நாள் கணக்கு. சரிங்களா? இதே வந்து மற்ற டைமில் உங்களுக்கு வந்து அந்த கிளிக் பண்ணால் மட்டும் போதும், ஓகே கொடுத்துருங்க, அவ்வளோதான், ஆட் ஆகிடும். ஓகேவா? இதை பற்றி நான் நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன் தெளிவாக. சரிங்களா? ஸோ 2 ரூபா வந்து உங்களுக்கு ஆட் ஆகிடுங்க, அவ்வளோதான். வெரி சிம்பிளாகவே வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஆகஸ்ட் 15 நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நமக்கு இன்னொரு ஐடி இருக்குது, பழைய ஐடி, அதில் வந்து ஒரு இன்கம் வந்திருக்கு. அதை நான் டெய்லி கூட விட்ரா பண்ணிக்கலாம் அதில். சரிங்களா? விட்ரா பண்ணிட்டு அடுத்தடுத்த வீடியோ நம்ம சொல்கிறோம், தவறாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து உள்ளே இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம ரெஃபர் பண்ணுறது எல்லாமே இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ விட்ராலும் இங்கே பண்ணிக்கலாம் வந்து. ஓகேவா? அதை பற்றி நான் ஒவ்வொன்றா வந்து நம்ம பண்ண பண்ண சொல்லிக் கொடுப்போம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சரிங்களா?
ஸோ இப்போதைக்கு எல்லாமே வந்து பிளான் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதை வந்து நாளையிலேருந்து நம்ம பார்க்க முடியும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, இங்கே வந்து உங்களோட லிங்க் இருக்கும். இந்த லிங்க்கை எடுத்து நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம், ஓகேவா? காப்பி பண்ணி நீங்கள் ஜஸ்ட் காப்பி கொடுங்க, காப்பி ஆகிடும். வாட்ஸ்அப்பில் போய் நீங்கள் சென்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு லிங்கில் சென்ட் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க் எடுத்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் உங்கள் மூலியமாக ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு ரெஃபரல் கமிஷன் வந்து ஃப்ரீ பிளானில் இருந்தீங்க அப்படின்னா 5 ரூபா கிடைக்கும், ஓகேவா? அதே மாதிரி டெலிகிராம் சேனல் இருக்குது பாருங்கள், இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெலிகிராம் சேனல் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மணி புக்குன்ற டெலிகிராம் சேனலில் நீங்கள் வந்து ஜாயின் கேட்கும், ஜாயின் வந்து கொடுத்துருங்க, ஜாயின் ஆகிடுவீங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ், நிறைய இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க நமக்கு. ஸோ இது லாஸ்ட்டாக வந்து இந்த இதெல்லாம் சென்ட் பண்ணாங்க. டெய்லி வந்து 50 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா விட்ரா கொடுத்துக்கலாங்க. ஸோ நேற்று 14ஆம் தேதி விட்ரா கொடுத்தெல்லாம் வந்து இவங்களாம் கொடுத்துருக்காங்க. இவங்களாம் மணி சென்ட் ஆகிடுச்சு, ஓகேவா? ஸோ அதே மாதிரி இவங்க வந்து ரிப்போர்ட்டும் போட்டுறாங்க, டே பை டே வந்து இந்த மாதிரி போட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து வாட்ச் பண்ணி பார்த்து தான் 1 வீக் கழிச்சு தான் நான் வந்து உங்களுக்கே சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா வந்து நிறைய கான்செப்ட் வந்துட்டு இருக்கு குப்பை மாதிரி. ஸோ குப்பையான கான்செப்ட்லாம் எடுத்து பண்ணிட்டு இருந்தால் நம்மளோட பேர் கெட்டு போய்டும் இல்லையா? ஆல்ரெடி வந்து 2 பிளான் எடுத்தேன், அந்த 2 பிளான்லேயே வந்து டேமேஜ் ஆகி கிடக்குது நேமு, ஓகேவா? ஏன்னா வந்து கம்பெனி கையில் தான் இருக்குது ரன் பண்ணுறது. இந்த கம்பெனி வந்து நோட் பண்ணி தான் நான் சொல்கிறேன் எல்லாத்துக்கும், இதை வந்து பயன்படுத்திக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், மேலெல்லாம் டெய்லி அவங்க வந்து விட்ரா கொடுத்து எல்லாத்துக்கும் சென்ட் பண்ணுறாங்கன்னா இங்கே இந்த மாதிரி ரிப்போர்ட் போட்டுறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி இப்போ 50 ரூபா பாருங்கள், மினிமம் 50 ரூபா இருந்தாவே விட்ரா கொடுத்துக்கலாம். அது கொடுத்தா அப்படியே வருது, ஓகேவா? எந்த வித டிடக்ஷனும் இல்லை, அப்படியே வந்து நமக்கு தராங்க, ஓகேவா? ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னால அப்படி தராங்களான்னு தெரியல, எந்த வித டிடக்ஷனுமே இல்லைங்க. நம்ம எவ்வளோ மணி இருக்கோ கொடுத்தா அப்படியே வந்துடுது. ஸோ 50 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா எவ்வளோ வேணால் நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். ஸோ இவங்க பாருங்கள், ஃபுல்லாக வந்து 10ஆம் தேதி இந்த மாதிரிலாம் வந்து விட்ரா கொடுத்துருக்காங்க. 14ஆம் தேதி நேற்று வந்த ரிப்போர்ட்லாம் வந்து விட்ரா வந்து சென்டாக இருக்குது எல்லாத்துக்குமே. அவங்க வந்து ரிப்போர்ட் போடுறாங்க, எல்லாத்துக்கும் பெய்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் எல்லாமே வந்து உங்களுக்குள்ளே வெப்சைட்டுக்குள்ளே போய் தான் பண்ணணும். ஸோ இதுக்குள்ளே போய் ஜாயின் சொல்லி கொடுத்துக்கோங்க, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ மற்றபடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இதை பற்றி நான் எல்லா டீட்டெயிலும் வந்து நாங்கள் போட்டுகிட்டே இருப்போம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க, சரிங்களா? ஸோ நாளையிலேருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போதைக்கு வந்து நம்ம லிங்க் மூலிமா ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.